சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரைப் போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவடியின் குருஜி சிவராஜனின் அன்புகளில் வணக்கங்கள் நம்ம இன்னைக்கு மாத பழங்களில் ஆகஸ்ட் மாதத்துடைய பலன் பார்க்க போகிறோம் ஒவ்வொரு மாதமும் எல்லா ராசியும் பார்த்துட்டு வரோம் அந்த வேலை ஆகஸ்ட் மாதம் பார்க்க போகிறோம் பொதுவாக அந்த ஆகஸ்ட் மாதத்தில் எல்லா ராசிக்குமே ஒரு உயர்வான வாழ்க்கை தர இருக்குது எல்லா கிரகச்சருக்கும் ஏன்னால் ரெண்டு முக்கியமான யோகங்கள் இருக்குது அதாவது குடும்பங்கள் யோகம் புதார்த்தி யோகம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு யோகங்கள் இந்த மாதம் கிடைக்குது நமக்கு அப்போது அந்த ரெண்டு யோகங்கள் கண்டிப்பாக எல்லா ராசிக்குமே எந்த பாகத்தோருக்கோமோ அந்த பாகம் சார்ந்து ஒரு நல்ல விளையும் செய்யும் அப்போ எல்லாருமே அதான் வேண்டிகிட்டு இருக்கோம் யார் கஷ்டத்தில் இருக்கவங்க எல்லாருமே ஏதோ ஒரு யோகம் வந்துடாதா அப்படின்னு யோசிக்கிறோம் அப்போ அந்த இரு யோகங்கள் செயல்பட போது அதனால வந்து ஆகஸ்ட் மாதத்தை நம்ம வந்து முக்கியமான ஒரு மாதம் நான் சொல்கிறேன் நான் அப்போது இந்த மாதத்தில் நம்ம மீனராசிக்கு பார்க்க இருக்கோம் இந்த மீன் ராசிக்கும் இப்படிப்பட்ட பலன் சேர்ந்த பாக இருக்கும் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நம்ம பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்காங்க முடியாது முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஏன்னா நம்ம கடைசியில் நட்சத்திர பலன் லக்கண பலன் அதோட பரிகாரம் எல்லாம் சொல்கிறோம் அப்போ அது எல்லாத்தையுமே உங்களுக்கு முழுமையாக அடையணும் அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இப்போ நம்ம அந்த ஆகஸ்ட் மாதத்தில் மீன் ராசிக்கு பார்க்க போகிறோம் இப்போ மீன் கிரகம் பார்த்தீங்கன்னா ராகு இருக்கார் அவருடைய ராசிலே ராகு இருக்கார் ராசி அதிபதி குரு வந்து மூணில் இருக்கார் அதாவது டிசம்பர் ராசியில் குரு பகவான் சேர்ந்து செவ்வாய் பகவான் இருக்கார் அதே போல் ஐந்தில் ராகு பிளஸ் ஐந்தில் புதன் பிளஸ் சூரியன் இருக்காங்க ஆறில் சுக்கரன் இருக்கார் ஏழில் கேது இருக்கார் பன்னெண்டில் சனி வக்கரமாக இருக்கார் அப்போ மீன ராசியில் கிர ராசிநாதன் மூணுக்கு போயிட்டார் ஆனால் வந்திருக்கக்கூடிய யார் ராகு அப்போ ராகு இவனுவார் பிரம்மாண்டமாக படுத்துவார் உங்களை பிரம்மாண்டப்படுத்தக்கூடிய அமைப்புங்க இது வந்து ஏழரை சனியில் முதல் க ஆரம்ப கட்டமாக இருந்தாலும் கூட ஒரு சனி வக்ரமாகிட்டார் ஸோ விரைச்சனின்னாச்சு இப்போ சேப்பா மா போது அப்போ விரைச்சனியில் உள்ள சனி பகவானே வந்து ஆயிட்டார் பூரட்டாதியில் அப்போது குரு பகவான் என்ன பண்ணுவார் நல்லதாக செய்ய சொல்வார் பகம நீ நிறுத்து ஸ்டாப் பண்ணு விரை செலவை குறச்சிக்கோ லாபமாக ஆக்கு அப்படிங்கிற விஷயத்தை உங்கள் லாபத்தை பெருமனத்தை சேர்ப்பை இந்த மாதம் கொடுக்கும் அதே போல் ராகு வாங்கி உத்திராலை சனிசாரம் வாங்கியிருக்கார் சரிங்களா அப்போ ராகு என்ன பண்ணுவார் வெளிநாடு மூலமாக அதிக வருமானம் வெளிநாடு மூலமாக அதிக உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார் அதே போல் முஸ்லீம் பிற மதம் பிற மதத்தினர் அதே போல் வேற்றுமை ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க வெளிநாடு போயிருக்கக்கூடியவங்க இவங்களும் நல்ல ஒரு யோகமான அமைப்பு இந்த மாதம் அதே போல மூளில் செவ்வாய் மூளில் வந்து குடும்பங்களை யோகம் அப்ப சகோதர வழியில் உங்களுக்கு பெரும் செல்வ செழிப்பு புகழ் உண்டாகும் சகோதர ஆதரவு நடக்கும் சகோதர வழியில் உங்களுக்கு அருகூலம் கிடைக்கும் அதே போல மூன்றாம் ஒரு தகவல் தொடர்பு இப்போ தகவல் தடுப்பு சாதனங்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய பேர் நெட் யூஸ் பண்ணுற யூடியூப் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்களா அப்போ மீனாசிக்காரன் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் அந்த மாதம் அதேபோல் குரு செவ்வாய் மனை மண் மண்மனை யோகங்கள் கண்டிப்பாக உண்டு வீட்டு இடமாற்றங்கள் உண்டு சிறிய இடமாற்றங்கள் கண்டிப்பாக ஒன்றுங்க இருக்கிறத விட்டு கொஞ்சம் இடத்துல தள்ளி வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு பிசினஸ் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டு அதாவது மண்மனை சார்ந்த யோகங்கள் இருக்குது போல் தங்கம் சார்ந்து நகை வெள்ளி தங்கம் இது மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறது நல்ல லாபத்தை கொடுக்கும் அதே போல் செல்வமோ புகழும் தேடி வரும் சரிங்களா அதே போல் மூணுங்கிறது கீர்த்தி அப்போ கீர்த்திங்கிறது உங்களுக்கு தனித்திறமை மூலமாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் கீர்த்தியை கொடுக்கும்னு சொல்ல வரேன் அதேபோல் ஐந்தில் சூரியன் புதன் அப்போ குழந்தைகளுக்கு கல்வி நல்லா இருக்குங்க குழந்தைகள் படிப்பு நல்லா சூப்பராக இருக்கும் மேல்நிலை படிப்பு டிகிரி அது வரைக்கும் படிக்கக்கூடிய அமைப்பு உண்டு நீங்கள் படிக்காட்டி உங்கள் பிள்ளைங்க வந்து படிப்பாங்க மீனாசிக்காரங்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து படிக்கும் பருவத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக படிப்பு நல்லா வரும் டிகிரி வாங்கவும் வருவீங்க அதே போல் அரசு சார்ந்த விஷயத்தில் ஆதாயம் கிடைக்கும் அரசு சார்ந்த விஷயத்தில் எக்ஸாம் எல்லாம் எழுத சொல்லுங்கள் அதே போல் ஆறில் சுக்ரன் இருக்கா வண்டி வாகனம் வாங்க நினச்சிட்டுவங்களுக்கு இந்த மாதத்தில் வண்டி வாகனம் வாங்கலாங்க மீனாசிக்காரன் யாரும் நினைச்சிட்டு இருப்பீங்க அவங்க கண்டிப்பாக வாங்கலாம் அதே போல ராகு இருக்கும்பொழுது உங்களை பிரம்மாண்டம் படுத்துவார் கண்டிப்பாக நீங்க ஆக போறீங்க அதுக்கு முன்னாடி சுய ஜாதகத்தை அடிப்படையில் பார்த்துக்கோங்க பார்த்துக்கிட்டு என்ன தசாபத்தி நடக்குது என்ன நல்ல நல்லரா வந்திருஷம் அப்படிங்கிறத பார்த்துக்கங்க அதுக்கு எந்த செயல்படுங்க அதே போல மீனராசிக்குள்ள மீன லக்கணமா பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே லக்கணாதிபதியாகவே வர்றார் அவர் பத்துக்கு வர்றார் அப்போ கண்டிப்பாக லக்கராதிபதி வரும்போது நீங்கள் சுயமாக தொழில் செய்கிறதுக்கும் கண்டிப்பாக ஒரு உத்தியோகம் பார்க்குறதுக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு பிறந்திலேருந்தே உங்களுக்கு அந்த வருமானம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக மீனக்கால உண்டு எப்படி ஏதோ இல்லை உத்தியோகம் பார்க்க ஆரம்பிச்சிக்கிங்க இல்லை பிஸ்னஸோ வேலையோ கண்டிப்பாக அரசு வேலையோ கண்டிப்பாக கிடைக்கும் இல்லை ரெண்டாம் உதியாக வந்து செவ்வாய் வரனால சீடை பார்க்கக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு ஏன்னா ரெண்டாம் தேதியாகவும் அவர் ஒன்பதாம் உதியாக வரலாம் அவர் யோகக்காரர் தான் அதனால் அவருக்கு அவர் வந்து உங்கள் மூணாம் இருக்கும்போது கண்டிப்பாக யோகமான அமைப்பு தான் தரும் அவன் மண்மணி வந்து தானே சேர்ந்து வகையும் அதே போல் முன்ன சுரன் வருகிறார் மூணாவது முன்னரே வந்து உங்களுக்கு எட்டாம் தர திடீர் லாபம் திடீர் இஷ்டம் உண்டு அவர் சமமாக தான் வேலை செய்வார் கண்டிப்பாக சுக்கரம் முன்னிட்டு உங்களுக்கு வண்டி வாரத்தை முன்னிட்டு லாபம் உண்டு அதே போல் நான்காம் மதியாக புதனும் ஏழாம் மதியாக புதனும் வேலை வரக்கூடிய பெண் வந்து படித்த பெண்ணாக வருவாங்க சொந்தத்தில் பொண்ணாமையும் கண்டிப்பாக மேக்ஸிமம் நூற்றி எண்பது சொந்தத்தில் தான் பொண்ணாமையும் அதுவும் மாமவழி அந்த உறவு அமையத்துக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு படித்த பெண்கள் ஸ்கூல் அதாவது டிகிரி முடித்த பெண்கள் அது மாதிரி பெண்கள் வந்து அறிவு அறிவுள்ள பெண்கள் உங்களுக்கு மனைவி அமைவாங்க அதே போல் ஐந்தாம் தேதி சந்திர வர்றதுனால் கண்டிப்பாக பூர்வீகத்தில் ஆதாயம் உண்டுங்க உங்களுக்கு அது வந்து பூர்வீகம் தகுந்தது அம்மா சம்பந்தப்பட்ட தாய் மூலமாக உங்களை அனுப்புகிற எப்பவும் உண்டு அதே போல் ஆறாம் அதிபதியாக சூரிய வர்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்கம் மூலமாக உத்தியோகமாக்கணும் விரும்புகிறவங்க அரசு வேணும் ஆறாம் தேதி உத்தியோகக்காரர் கண்டிப்பாக உத்தியோகம் மூலமாக இருக்கும் கிட்ட மட்டும் கொஞ்சம் அனுபவித்து செல்லணும் இந்த மீனவர்களை பிறந்தவங்க மட்டும் அது ஏழாம் அதிபதியாக போதுன்னு சொல்லியாச்சு உங்களுக்கு எட்டு போது பத்தாமது புது வரனால கண்டிப்பாக தொழில் சுந்தமர தொழில் நீங்கள் பண்ணலாம் பதினொதே சனி வரனால லாபத்தக்கூடிய சனி வரனால கண்டிப்பாக உங்களுக்கு வேலை ஆட்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வேலை ஆட்கள் அமைவாங்க சரிங்களா அதனால் நீங்கள் வந்து பத்து பேருக்கு கொடுத்து வேலை வாங்கிற அமைப்பில் கண்டிப்பாக உங்களை வந்து அமையும் அப்போது மீனவர்க்குறக்காரர்களுக்கும் ராசிக்காரங்களுக்கும் கண்டிப்பாக இது சொல்ல பண்ண பொதுவான பழங்கள் தான் பொருந்தும் அதே போல் நட்சத்திர பழம் பார்த்திங்கன்னா இதில் புரட்டாதி நாள் உத்திரட்டாதி நாள் ரேவதி நாள் சரிங்களா அப்போ புத்திராடை பார்த்தீங்கன்னா சனிசாரம் கண்டிப்பாக நீங்கள் வந்து கால பதிவு வழிபாடு பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்துலேயுமே நல்ல ஒரு மாற்றத்தை ஒரு கொடுக்கும் குரு புரட் நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா குரு பகவான் வழிபாடு செய்யுங்க சிவ வழிபாடு ஜோதி வழிபாடு இதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்குங்க கண்டிப்பாக தன உருவம் நல்லாயிருக்கும் அதே போல் ரேவ நட்சத்திரம் புதுனா ஆதிக்கம் பெற்றவர்கள் நல்லா படிப்பு திறன் மிக்கவர்கள் நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு செய்யுங்க கண்டிப்பாக அனைத்து நட்புகளும் நடக்கும் சரிங்களா நம்ம நட்சத்திரத்தை பற்றி எல்லா பரட்டாக ஒரு பாதத்துக்கு போடுவோம் இப்போக்கி இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு பல நட்சத்திரம் சொல்லியிருக்கேன் நான் இது இந்த நாட்டத்தில் தீபத்தை வழிபாடு ஒரு நூற்றி எண்பது சதவீதம் எல்லா மாற்றங்களும் உண்டாகும் சரிங்களா அதே போல் தொடர்ச்சியாக ஆவரங்குடித்தூர் ஆயிரத்தி ராசி என்பவர்களுக்கும் நிறைய ஜாதகங்கள் அனுப்புறீங்க உங்கள் அனைவருக்கும் உங்கள் நன்றியை சொல்லி அதே போல் நீங்கள் உங்களுடைய விஷய ஜாதகத்தை பார்த்து தசா புத்திங்கிறது நல்ல இடம் பார்த்து வழிகாட்டுதல் எப்படி நீங்கள் செய்யுங்க கண்டிப்பாக இந்த மாதம் அனைத்து மீனாட்சி என்பவர்களுக்கும் வாழ்க்கையில் செல்வ சொலிப்பும் ஏற்றமும் கண்டிப்பாக உண்டாகும்